கடப்பாறை வச்சு திராவிட கோட்டையெல்லாம் இடிப்பேன்னு சொல்லல, திராவிட குட்டியச்சவர் தகர்ப்பு இடிப்பேன்னு தான் சொல்லியிருக்கேன். நீயா கோட்டைன்னு கற்பனை பண்ணிக்கிற? கொள்கை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? உங்க ஐயா நம்ம ஐயா ஈவேரா பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா உன்னால? சீமான் ஈவேராவை எதுக்குறான், நாம் தமிழர் கட்சியில எதுக்குறான், அவனுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு மேடையில பேச முடியுமா உன்னால? பேசுவியா? ஏன் ஒத்த ஓட்டு விழாது. இங்க எந்த கொள்கை தலைவனுக்கும் கிடையாது. யாருக்கு? காந்திக்கு மட்டும்தான் ஓட்டு. அப்படிதான் வச்சிருக்கான். காந்திக்கு இல்லாத ஓட்டு இந்த மான தமிழ் பிள்ளைகளுக்கு, பிரபாகரன் பிள்ளைகளுக்கு இருக்குன்னா அது எங்களுக்கு தான் இருக்கு. ஏன்? மாற்றத்தை விரும்பிய மக்கள், நல்ல அரசியல் வர வேண்டும், நல்ல ஆட்சி மலர வேண்டும் என்று விரும்பிய மக்கள், பன்னெடுங்காலமாக துன்ப துயரங்களை தூக்கி சுமந்து வந்த மக்கள், எளிய மக்கள், கற்றறிந்த பெருமக்கள், கற்றுக்கொண்டிருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள், சிறந்த ஆட்சி இந்த நாட்டில் உருவாக வேண்டும். கேடுகட்ட பணநாயக முறை ஒழிந்து மாண்புமிக்க ஜனநாயகம் மலர, தீய ஆட்சி முறை ஒழிந்து தூய ஆட்சி முறை மலர விரும்பிய மக்கள் இந்த பிள்ளைகளை தேடி தேடி வாக்கு செலுத்தி மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்தி இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், இன்னும் இன்னும் வருவார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள். ஏன்? மாற்றத்தை விரும்புகிற மக்கள். மத்தவனா காந்திக்கு தான் ஐநூறு ரூபாயில இருக்கிற காந்தி படத்துக்கு தான் ஓட்டு. இவன் எவனுக்கு ஓட்டு கிடையாது. ஒத்த ரூபா கொடுக்காம ஒரு ஓட்டை வாங்கி காட்ட சொல்றா. முப்பத்தாறு லட்சம் வாக்கு ஒரு தொகுதிக்கு, முப்பத்தி ஆயிரம், இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு, இருபத்தி ஆயிரத்தி ஐநூறு. இந்த வாக்கை ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் பெற்றிருக்கோம் என்றால் இந்திய பெருநிலத்திலே மதிப்புமிக்க வாக்கை வைத்திருக்கிற மக்கள் நாங்க தான்.